அந்த நடராஜர் சிலை எப்படி நோண்டல, அவ்வளோ பெரிய கோயில் அது ஒரு காலத்துல எப்படி இருந்திருக்கும்? ஏகாம்பரேஸ்வரர் கீழே அது ஒரு காலத்துல எப்படி இருந்திருக்கும்? வீணா போய்.
பாலா ஸ்ட்ரீட்டாக வரத பாருங்க.
ரொம்ப அதெல்லாம் வேணாம், கிட்ட வைப்பா. அது சைஸ் வேற.
வேலை ஆரம்பிச்சாச்சு, விடுங்க, இதில் கவலை இல்லை, யார் வேணாலும் வரட்டும். ஏப்பா தம்பி, உங்ககிட்ட தானே சொன்னேன், நீ உங்ககிட்ட தானே சண்டை போட்டு போனாங்க.
வந்த உடனே பார்த்தீங்கன்னா உங்களையும்
சிவாய நம. சிவாய நம.
ஏன் கட்டுறீங்க?
சிவாய நம.
போய் மரகாலத்தில் போய் சொல்லிடுறாங்க.
ஐயா சிவாய நம.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா, திண்டிவனம் வட்டம், விழுப்புரம் விழுப்புரம் மாவட்டத்தில் பழமுக்குள் கிராமத்தில் இருக்கோம் நம்ம. இது பழமை வாய்ந்த ஸ்ரீவஜித்
ஐயா, அந்த மேலே வரும்போது மட்டும் பார்த்துங்க, ஒருத்தர் போய் நின்றுங்க. ஏன்னா மேலே வரும்போது பார்க்க முடியாது.
ஜீவசமாதி. இங்கே பார்த்தீங்கன்னா சுற்றி செவுரு போ போ கட்டிகிட்ருக்கோம்.
நான்
செவுருக்கு இப்போ இந்த கான்கிரீட் போடணும். அது இல்லாமல் செவுரை பூசணும்.
பல பிரச்சனையை தாண்டி வந்திருக்கேன் ஐயா, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க.
அதுக்கு ஒரு அறுபத்தஞ்சி மூட்டை சிமெண்ட்டு, ஒரு மூணு யூனிட் எம்சண்டு, பீசண்டு ஒரு நாலு யூனிட்டு.
ஆ, வரீங்க வரீங்க,
இது இருந்தால் இந்த வேலையை முடிச்சிடலாம். சிவாய நம. இதை வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க பாம்பாட்டி சித்தர் பக்தர்களை க கான்டாக்ட் பண்ணுங்கள்.
கான்டாக்ட் பண்ணு.
இல்லைன்னா ஃபோன் பண்ணுங்கள் இதில் டிஸ்பிளேல இருக்கிற நம்பருக்கு.
சிவாய நம.
சிவாய நம.
சிவாய நம. சிவாய நம.
திருச்சிற்றம்பலம் ஐயா.
சிவாய நம.
சும்மா இப்படி தண்ணதுக்கு பழுக்குன்னு மாட்டேதுன்னு.
ஈ- ஈரக்கல்லுப்பா, ஈரக்கல்லுப்பா.
நம்ம வார்த்தை மீறி நீ போறேன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். அதெல்லாம் நீ பஸ்ஸில் உட்காந்துருக்கும் போதே நான் சொல்லிட்டேன். நான் எந்த ஊர்னா இருக்கேன், எனக்கு என்ன வண்டியில் ஏறி உட்காந்து வந்து அவர் நீ நீ அங்கே வந்து நீ சொல்லியிருந்தா அவர் மேலே தப்பே இருந்தா உன் மேலே தப்பே இருந்தா கூட அவருக்கு பக்கம் நான் பேசிருக்கேன்.
சிவாய நம. சிவாய நம.